இருகூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி முகாம். மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி முகாம் இருகூர் சிறப்பு நிலை பேரூராட்சி சார்பில் பேரூராட்சி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் கோவை மாவட்ட துணை ஆட்சியர் மணிமேகலை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் கோயம்புத்தூர் டவுன் பஞ்சாயத்துக்கள் உதவி இயக்குனர் துவாரகநாத் சிங், இருகூர் பேராட்சி தலைவர் சந்திரன், இருகூர் பேரூராட்சி நிர்வாக அதிகாரி கலையரசி, சிங்காநல்லூர் காவல் துணை ஆய்வாளர் கார்த்திக் பாண்டியன் கலந்து கொண்டு மக்களின் கோரிக்கை மனுக்களை ஆய்வு செய்து துறை சார்ந்த நடவடிக்கைகள் எடுப்பதாக உறுதியளித்தனர். இருகூர் பேராட்சிக்குட்பட்ட பதினெட்டாவது வார்டு அனைத்து கவுன்சிலர்களும் மற்றும் பேரூராட்சி ஊழியர்கள் அனைவரும் மக்களை வரிசைப்படுத்தி ஒவ்வொருவரது கோரிக்கை மனுக்களை அதிகாரிகள் பரிசீலனை செய்து பெற்றுக்கொள்ள ஒத்துழைப்பு அளித்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் விண்ணப்பங்கள் பதிவேற்றம் செய்வதை பேரூராட்சிகளின் உதவி இயக்குநர் துவாரகாநாத் சிங் அவர்களால் நேரடி ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. சிங்காநல்லூர் காவல்துறை சார்பில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட்டது.
இந்த மனு கொடுத்து முடிச்சவங்க ஒப்புகை சீட்டு கொடுத்த பிற்பாடு அக்னாலஜ்மெண்ட்.
நிறைய பேர் மனு புதுசா மனு எழுதி டோக்கன் வாங்க வர்றவங்க கொஞ்சம் முன்னாடி இங்கே வெளியே வெயிட் பண்ணுங்க. ஏற்கனவே டோக்கன் வாங்கறதுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க உள்ள வர வேண்டாம். அவங்க என்ன வராங்கன்னா கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க. மனு எழுதி முடிச்சு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு போகலாம். மனு கொடுத்து முடிச்சவங்க வீட்டுக்கு போகலாம்.
மனு வெளியே வாங்க. கலையுது மறுபடியும் லைனு லைனு கலையுது. அங்க நின்னா கிடையாதுன்னு சொல்லியாச்சு. அப்புறம் அங்க போய் நின்னீங்கன்னா அவ்வளவுதான், கடைசி வரைக்கும் நின்னுட்டே இருக்க வேண்டியது. அந்த.